என்ன பயமா இருக்கா? இதுக்கு மேல பாரு, இன்னும் பயங்கரமா இருக்கும். இந்த டயலாக் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே. எஸ், நம்ம தளபதி விஜயுடைய படம் தான் பீஸ்ட். அந்த படத்துல பேசின டயலாக் தான். ஸோ அந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரிலீஸ் ஆச்சு. இப்போ அதுக்கும் இப்போ நீ பேச போறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக போற ஜனநாயகன் இருக்குது. இந்த படம் வந்து படம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. படம் வாஸ் ஓவர், அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. படம் முடிஞ்சு டப்பிங்லாம் முடிஞ்சு ரீ ரெக்கார்டிங்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாம் ரெடியாக இருந்தது. ரெடியாக இருந்த அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கணும், ஆனால் ஆகலை. சரி, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இல்லை தீபாவளி ரிலீஸ் பண்ண வேண்டாம், அப்படியே சும்மா தள்ளி ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போது ஏன் இது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலை, ஏன் ஜனவரியில் ரிலீஸ் ஆகுது? இதுதான் இன்னைக்கான ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அதை கேள்விப்பட்டேன். அது கேள்விப்பட்டப்போ என்னன்னா நமக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இது மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட்டுகள் படம், பெரிய ஸ்டாருடைய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது மற்ற படங்கள்லாம் வந்து கூட சேர்ந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துப்பாங்க. சார் எதுக்கு சார் தேவையில்லாத போட்டி, அந்த படம் வேறு நல்லா இருந்ததுன்னா. அது இன்ன வரைக்கும் என்னன்னா எல்லாருக்கும் ஒரே ஒரு பெரிய ஸ்டாரோட படம் வரும்போது அந்த படம் எப்படியும் பெரிய சூப்பர் ஹிட்டாக ஓடிடும், அது ஓடிச்சுன்னா அப்புறம் நம்ம படம் வந்து தெரியாமே போயிடும், அதனால நான் அந்த டைமில் ரிலீஸ் பண்ண வேணாம் சார் அப்படின்னு யோசிப்பாங்க. அண்ட் அதே சமயத்தில் இந்த பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இப்போல்லாம் எப்படின்னா தமிழ் சினிமா மட்டும் கணக்கு வைக்கிறது இல்லை, ஹிந்திலையும் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஹிந்திலையும் சரி, ஹிந்தியில் ஹிந்தி மட்டும் கிடையாது, கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் வந்து மேஜர் மார்க்கெட். மலையாளத்தை பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க, பட் கன்னடம் தெலுங்கு வந்து மேஜர் மார்க்கெட்டு. அதுவும் இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் கன்னடம் பெரிய மார்க்கெட். ஸோ கன்னடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய படங்கள் வந்துட்டு இருந்தாலும் ஒரு காலகட்டங்களில் ரொம்ப சூப்பரான படங்கள்லாம் எடுத்தாங்க. அப்புறம் அவங்களுடைய சினிமா பார்வைங்கிறது ரொம்ப சுமாரான ஒரு இதில் தான் போச்சு. அப்படி சுமாரான இதில் போகும்போது ஒரு பர்டிகுலர் டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த படம் வந்து இந்த இந்த கன்னட படம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரைஸ் ஆயிடுச்சு. ரைஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குறப்போ அது வந்து கேஜிஎஃப்ங்கிற படம் மூலியமா திரும்பி இப்போ இருக்கிற அந்த ஜென்சி கிட்ஸ் ஜென்ரேஷன் எல்லாத்துக்கும் பயங்கர இதுவாக தெரிஞ்சிருச்சு. அதுலேயும் வந்து கேஜிஎஃப் ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆகும்போது I think அது கோவிடுக்கு முன்னாடி கோவிடுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிறப்போ அந்த படத்தை வந்து நான் பார்க்கல. பட் எனக்கு எப்போ படக்கிற பா பார்க்குற வாய்ப்பு கிடைச்சுன்னா கோவிட் டைமில் வீட்டில் சும்மா உட்காந்தப்ப இந்த படத்தை ஒரு நாள் போட்டு பார்த்தேன். ரிப்பீட் மோடில் போட்டுக்கிட்டே இருந்தேன். நான் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ரிப்பீட் மோடில் ஓடிடியில் வந்து இப்படியே பார்த்துட்டே இருக்கேன், ரிப்பீட்டில் பா ரிப்பீட் அப்படி எடுத்திருக்காங்க அந்த படத்தை. அதுக்கப்புறம் பார்த்தா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அதோடைய பார்ட் டூ ரிலீஸ் ஆச்சு. பார்ட் டூ வேற லெவலு, கேஜிஎஃப் பார்ட் டூ எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி அதில் த்ரீ பார்ட் த்ரீன்னு முடிக்கிறாங்க. ஐயோ பார்ட் த்ரீ கேஜிஎஃப் வேற லெவல் அப்படிங்கிறாங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அந்த சமயத்தில் தான் வந்து இங்கே தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி என்ன, இந்த படத்தோட நம்ம படம் வந்துன்னா ஓடாதே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து தெரிஞ்சு போச்சு. கேஜிஎஃப் ஒன்னை பார்த்தோன்னே ஐயோ இது வேற மாதிரி இருக்கும் போல இருக்கே, கேஜிஎஃப் டூ வரும்போது நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து விடுங்க பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பீஸ்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. பீஸ்ட்டும் கேஜிஎஃப் டூவும் ஒன்றா ரிலீஸ் ஆன படம். அப்படி பீஸ்ட்டை ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரெண்டுமே ஏப்ரல் மாதம் வந்த படம் அது. ஸோ அந்த ஏப்ரல் மாதம் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் டூ வந்து பயங்கரமான ஃபினாமினன் கலெக்ஷன், பீஸ்ட் அவ்வளோ கலெக்ட் ஆகல. பீஸ்ட் ஏன் கலெக்ட் ஆகலன்னா, பீஸ்டோடைய ஸ்டோரி லைனப் வந்து ஒரு மால்குள்ளேயே எடுத்ததுனால ஒரு வேரியேஷன் இல்லை, ஒரு வந்து பெரிய இது இல்லை, மால்குள்ளேயே தான் எல்லாம் நடக்குது, கதை ஃபுல்லாகவே அங்கே தான் நடக்குது, ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியில் ஒரு பெரிய வேரியேஷன் இல்லாதனால பல பேர் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, மாலில் மாட்டியிருக்காங்க. பழைய விஜயகாந்த் படத்தெல்லாம் காமிப்பாங்க தெரியல, மாலில் மாட்டியிருப்பாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் விடுவிச்சு காவல்துறை உங்களை உங்களை நினைச்சு பெருமைப்படுறது என்னன்னா thank you sir அப்படின்னு போவார். இப்படிதான் படத்துல இருக்கும்னு நினைச்சாங்க. கடைசியில் இந்த படம் பார்த்தா காவல்துறை வருது போகுது, ரிசர்வ் போலீஸ் வருது, ஆர்மி வருது, எல்லாம் வருது, மாலை விட்டு யாரும் வெளியிலே வர மாட்டேங்கிறாங்க கிளைமேக்ஸ் வரைக்கும். அதனால வந்து எல்லாரும் யோசிச்சாங்க, ஐயோ இது என்ன மால் உள்ள இருக்கு. அதாவது ஏற்கனவே தேட்டருக்குள்ள படம் பார்க்குறோம், தேட்டருக்குள்ள ஒரு மாலு, மாலுக்குள்ள எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. இப்போ எல்லாரும் தேட்டர்ல உட்காந்து இந்த கதவை திறங்க கதவை திறங்க அப்படிங்கிற மாதிரி உருவாயிடுச்சு. அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு. அது நம்ம விஜய் மேல சொல்லி தப்பு கிடையாது. நெல்சன் அவர்களும் ஒரு புது ட்ரை தான் ஒன்று பண்ணாரு. ஆனா இந்த படத்தை பண்ணதுக்கு அப்புறம் நெல்சன் அவர்களுக்கு வந்து நெல்சன் மேல வந்து ஐயோ என்னங்க நெல்சன் இப்படி ஒரு படம் பண்ணார் அப்படின்னு எல்லாம் பயங்கரமா பேசியிருந்தாங்க. ஆனா அங்கதான் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை பாராட்ட வேண்டியது என்னன்னா, அது நம்பிக்கை வந்து இல்லை இல்லை அவர் பண்ணுவார், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த படம் கொடுக்குறாருங்க ஜெயிலரு. இந்த அதாவது கூண்டிலிருந்து சிறகை விரித்து பறவை பறந்ததுங்கிற மாதிரி சும்மா பட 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 படன்னு பறந்துட்டாப்புல நெல்சன். நான் ஸ்கிரீன் பிளே, நான் ஒரு டச்சு, டைரக்ஷனல் டச்சு எக்ஸ்ட்ரானரி, அவர் சிறந்த டேரக்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பீஸ்டுக்கு அப்புறம் ஜனநாயகன் ஜனநாயகன் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னப்போ மறுபடியும் அதே மாதிரி தயார் செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடுவில் ரெண்டு மூணு படங்கள்லாம் வந்துருச்சு, அது உங்களுக்கே தெரியும். லியோ, அதுக்கப்புறம் கோட்டு, இதெல்லாம் வந்துருச்சு. கோட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ அடுத்தது ஜனநாயகன் ரிலீஸ் பண்ணோம், தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படின்னோடனே கரெக்டாக வரும்போது தான் என்ன யோசிச்சிருக்காங்க, தீபாவளி டைமில் நாம் வரலாம்ல அப்படின்னு எல்லாம் திரும்பி பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஆனால் சொன்னோடனே அங்கே சொல்லிருக்காங்க, சார் இந்த காந்தாரா இருக்குல்ல சார், காந்தாரா அதோடைய சாப்டர் ஒன்று வருது சார். அப்படியா ஓகே அப்படின்ட்டு அப்படியே நிறுத்திட்டாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி இதுவும் நல்லது தானே, இப்படி பண்ணிக்கலாம், ஒரு மாதிரி ஜனவரியில் ரிலீஸ் பண்ணுறோம் பொங்கலுக்கு அப்படின்னா ஒரு ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் டேட் அறிவிப்பாங்க. அப்படியே இந்த படம் அப்படியே ஓடி ஒரு ஐம்பது நாள் வரும்போது கரெக்டாக எல்லாம் பிரச்சாரம்லாம் நடக்கும், நம்ம அரசியல் கட்சி வர ஆரம்பிச்சிருக்கோம், அது ரொம்ப ஈக்குவலாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா, காந்தாரா சாப்டர் ஒன் தனியாக ஓடட்டும், அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டுல சார் இந்த படம்னா ஆ நம்ம தனியாக வருவோம் அப்படின்னு சொல்லி இவர் நேரம் என்ன பண்ணாரு, ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. எகெயின் மறுபடியும் ஒரு கன்னட படம் கன்னட படத்துக்கிட்ட நம்ம மாட்டினோம்னா மறுபடியும் புரிஞ்சிடுவாங்க. நல்ல வேளை அந்த டைமில் ரிலீஸ் பண்ணல. ஏன்னா காந்தாரா எல்லாத்தையும் மிஞ்சி ஓடிடுச்சு. அது அதான் சொன்னேனே, சைலண்டாக ஒரு படம் எட்நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் ஆச்சு அப்படின்னா அது காந்தாரா தான். ஸோ அது அது ஒரு பர்ஃபெக்ட் ஃபிலிம், நல்ல ஒரு, அதாவது என்னன்னா அந்த படத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கதையில கருத்து வேறுபாடு இருக்கலாம், கடவுள் நம்பிக்கையை பற்றி நிறைய பேர் இருக்கலாம், அதெல்லாமே இருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப அழகான தெளிவான ஒரு படம் அது காந்தாரா சாப்டர் ஒன். ரொம்ப நல்லா எடுத்துதான். நூற்றி இருபது கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்கன்னாங்க. நூற்றி இருபது கோடி ரூபா வந்து கண்ணில் தெரிஞ்சுது அப்படின்னுவாங்கல்ல, பரவாயில்ல இதுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் செலவாகும் அப்படின்வாங்கல்ல, அப்படி வந்து தெரிஞ்ச ஒரு படம் அது. சில படத்தில் எங்கே செலவாச்சுன்னே தெரியாது. ஆஹா இவ்வளோ கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, எங்கே சார் செலவாச்சு, அந்த ட்ரெஸ்ஸு இவ்வளவா, இது இவ்வளவா, ஓகே ஓகே அப்படின்வாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் அப்படின்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜனநாயகன் வந்து அரசியல் ரீதியாக இந்த படத்தை வேற மாதிரி இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. மக்கள்லாம் இனிமேல் அதை பார்க்க போனா இவரும் வந்து சரி இதோட கடைசி படம்னு சொல்லிட்டு ஆடியோ லான்ச்சில் சொல்லிட்டாரு. ஒரே சிம்பத்தி அலை இப்போ வந்து, அதாவது என்னன்னா அந்த சிம்பத்தி அலைங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதிதல்ல. அந்த சிம்பத்தி அலையை வந்து காமிச்சு அதுலேருந்து ஒரு ஆதாயம் தேடிக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதிதான ஒரு விஷயம் இல்லை. ஸோ தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து விஜய் படம் லாஸ்ட் படம், அவரே சொல்லிட்டார் லாஸ்ட் படம், வாங்க எல்லாரும் குடும்பத்தோட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குடும்பத்தோட போவாங்க. அது கண்டிப்பா நானும் செய்வேன். ஏன்னா சினிமாவை விரும்புகிற ஒவ்வொருத்தரும், சினிமாவை ரசிக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஒரு நாளில் போய் பார்க்கறது, அவரை வந்து அவரோட படம் பார்க்கறது அப்படிங்கிறத ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த விஜய் படத்தை வந்து எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணணும், அதுதான் நல்லது. ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்தேன் அவர் திரும்ப நடிக்க வருவார் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். நான் கூட நிறைய இடத்துல சொன்னேன் திரும்ப நடிக்க வருவார் அப்படின்னு, டவுட்டே கிடையாதுன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் சொல்கிறத பார்த்தா இதுதான் என் கடைசி படம், நான் இது வரைக்கும் ரசிகர்களுக்காக எதுவுமே செய்யலை, எனக்காக ரசிகர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து என் பின்னாடி நின்னாங்க, இன்னைக்கு நான் அடுத்த முப்பத்தி மூணு வருஷத்துக்கு நான் ரசிகர்களுக்காக நிற்க போறேன், எனக்கு பிடிச்ச சினிமா நான் விட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. ஆனால் அவர் சொன்னதுனால இப்போ எல்லாரும் போயிட்டு நம்மளும் வந்து லாஸ்ட் படம் அப்படின்னு நினைச்சு பார்த்துருவோம். ஆனால் அதுக்கப்புறம் ஏதாவது படம் நடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பேசிக்கிறேன், அதை பற்றி அப்புறம் பேசுவோம். பட் இந்த படம் வந்து சரி லாஸ்ட் படமாச்சே எல்லாருமே பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படின்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படங்கள்ல இந்த படத்துக்கு போட்டியெல்லாம் கிடையாது. இது லாஸ்ட் படம், இது வேற கேட்டகரி. அதாவது இந்த இது மியூசியத்தில் ஒரு டைனாசர் வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி அந்த டைனாசர் போய் எல்லாரும் ஒரு தடவை பார்த்துட்டு அவர் திரும்பி வந்துடுவாங்க. சார் தான் சார் டைனாசர் எலும்பு கூட. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து எப்படின்னா போட்டியில் இருக்கிற மாதிரி மற்றதெல்லாம் மற்ற படங்கள்லாம் போட்டி. இப்போ கருப்பு, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் படம் வந்து பராசக்தி, இதெல்லாம் வந்து போட்டி. ஸோ இந்த படம்லாம் வந்து பார்ப்பாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஜனநாயகன் எப்படி இருந்தாலுமே எல்லாரும் ஒரு தடவை பார்த்துருவாங்க. சார் கடைசியாக ஒரு தடவை தான் அந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு வந்துடுறோம் சார் அப்படின்னு சொல்லி.
என்ன இளைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு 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 டிராபேக்காக ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. பாதி பேர்லாம் அப்படியே எமோஷனல் ஆயிடுறாங்க. அது வந்து இது எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரில. அது வந்து விஜய் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுதான் பண்ணுறாரு. இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பரவாயில்ல அந்த இளைஞர்களுக்காக தான் நான் வரப்போகிறேனே, அரசியலுக்கு வரப்போகிறேனே, நான் அதில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, ஓகே, ஃபைன். ஆனால் இருந்தாலும் ஜனநாயகன் படம் வந்து என்ன சொல்கிறதுன்னா, இதெல்லாம் மீறி இப்போ எப்படி வந்து காந்தாரா சாப்டர் டூவோட ரிலீஸ் பண்ணாமல், சாப்டர் ஒன்னோட ரிலீஸ் பண்ணாமல் இந்த படத்தை தவிர்த்து அதுக்கப்புறம் வச்சுருந்தாங்களோ, இப்போ பராசக்தி வேறு வருது. என்ன பண்ணுறாரு? பராசக்தி இதோட சூப்பராக இருக்குமா, இல்லை ஜனநாயகன் சூப்பராக விட போதா, இல்லை ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க போதா, இல்லை ஜனநாயகனை சென்டிமெண்ட்டுக்காக பார்ப்பாங்க, பராசக்தியை படமாக பார்ப்பாங்களா, இப்படி வந்து எதுவுமே தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, எல்லாருமே சென்டிமெண்டலாக அந்த படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லை, சூப்பராக இருக்குது சுமாராக இருக்குது அதெல்லாம் விட்ருங்க, அதெல்லாம் கிடையாது. விஜய் அவரை ஸ்க்ரீனில் பார்க்க போகிற அந்த நேரம் நான்லாம் வந்து நல்ல ஒரு அருமையான தேட்டரில் நல்ல சென்டராக வந்து கொஞ்சம் பேக் ரோவில் டிக்கெட் புக் பண்ணி ரொம்ப பொறுமையாக உட்காந்து அந்த படத்தை பார்க்க போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு எனக்கு வந்து எனக்கு பர்சனலாக விஜய் அப்படிங்கிற அந்த நபருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும், அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் எப்பவும் சொன்னேன், எனக்கு தெரி படத்தில் அந்த போலீஸ் ஆஃபீஸராக அவர் வந்து சமந்தாவோட அந்த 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 காட்சிகள் இருக்கு இல்லையா, சமந்தாவோடையும் ராதிகா அம்மாவோடையும் அந்த காட்சிகள், அது வந்து என்னால் மறக்க முடியாத ஒன்று. அவ்வளோ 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 அழகுன்னு அழகு, அப்படி அழகாக இருப்பாப்புல, ஒரு லவ்லியாக இருக்கும் அந்த காட்சிகள் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் அவருடைய ஹேர் ஸ்டைல் மாற்றினதெல்லாம் எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. அதில் தெரில, அது இப்போ இருக்கவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், நமக்கு வந்து இது இப்போ நம்ம டக்குன்னு அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. நான் அதுதான் சொல்லுவேன், நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன் அப்படிங்கிறப்போ என்னென்னா, எவ்வளோதான் இப்போ நாங்கள் சூப்பர் ஸ்டார் ஃபேன் பார்த்தாலும் நான் ரெண்டு நாளாக உட்காந்து பழைய படமான அந்த மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து பணக்காரன், இந்த மாதிரி படம்லாம் பார்க்கும்போது அந்த சூப்பர் ஸ்டாரோட இருக்க ஹேர் ஸ்டைல் இப்படி திரும்பும்போது இப்படி ஆடுறோம், அதெல்லாம் பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணிப்போம். அப்போ நான் சொல்லுவேன், நான் ஏய் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரிஜினல் ஹேர் ஸ்டைலை பார்த்தவங்கடா நாங்கள்லாம் அப்படின்னு. அந்த மாதிரி விஜயுடைய அந்த ஒரிஜினல் அழகை பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள்லாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஓகே, அது ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஹேர் ஸ்டைல் அப்படின்னு தோணுது. மைட் பி அது வந்து அந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு வந்து பிடிக்கல, பட் எனக்கு பிடிக்கல. அதான் ஏன்னா அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கே வந்து தலைக்கு நல்லாயிருக்கும், தளபதிக்கு நல்லா ஒத்துக்கவே முடியாது. அவர் இன்னுமே யங்குன்னு தான் நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். பட் பார்க்கலாம் இந்த படம் எப்படி வருது, என்ன மாதிரி வருதுன்னு. ஆனால் என்ன பயமா இருக்கா? இதுக்கு மேலே பாரு, இன்னும் பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த டைலாக் யாருக்காக சொன்னாரு? அவர் பயந்துட்டாரா கன்னட படம் வருது அந்த சமயத்தில் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி? அதனால தான் இந்த படத்துக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்துக்கிறாங்க. சரி, ஓகே, இருக்கட்டும். ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் எப்படிப்பட்ட கலெக்ஷனை கொண்டு வருது, எந்த அளவுக்கு ஒரு அரசியல் வசனங்களை பஞ்சா கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த படத்துக்கு சென்சார்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா அவருக்கு பயங்கரமான சப்போர்ட்டு, அது யார் சப்போர்ட் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். அதனால வந்து இந்த சென்சார்ல வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்காது.
மற்ற படம் தான் அப்படியே சென்சாரில் வந்து காத்து வாங்கி, இப்போ பராசக்தியிலலாம் ஏகப்பட்ட சென்சாரில் ப்ராப்ளம் இருக்குதான். அதில் அது இல்லை, இது இல்லை, டீ இல்லை, நிறம் இல்லை, சுவை இல்லை, திடம் இல்லைங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் வராது. அதெல்லாம் க்ளீனாக இருக்கும். அரசியல் வசனங்கள் தான் பேச போறாரு தெரியும், அவர் தான் கடவுள் பாரு தெரியும் அப்படின்னு சென்சார் பிள்ளை சொல்லுவாங்க. ஓகே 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 அப்படின்றாங்க, ரிலீஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து சும்மா வேணா நீ வேணா எழுதி வச்சுக்க வேணா ஒன்று செய்வாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரிலீஸ் பண்ணிட்டா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ரெயிட்டாக ரிலீஸ் பண்ணிட்டா உடனே சென்ட்ரல் போர்டு ஆஃப் சென்சாரில் வந்து அப்புறம் நமக்கு சாதகமாக இருந்துட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. சென்சார் போர்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வரும். எழுதி வச்சுக்கோங்க. கரெக்டாக நெக்ஸ்ட் வீக் வந்து சென்சார் போர்டில் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது நியூஸ் ஒன்று சொல்லுவாங்க. அது அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இந்த படத்துக்கு பிரச்சனை, தடை, அங்கே போட முடியல, இங்கே போட முடியல, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐயா எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், ஜனநாயகன் படத்தை எல்லாரும் ஒரு தடவை போய் பாருங்க. ஓகே, அவருடைய கடைசி படம். Let's respect his career of acting.